ஹேய் வாங்க, இன்றைக்கி நம்ம பச்சை மிளகாய் பள்ளிபாளையம் சிக்கன் செய்யலாம். அதுக்கு ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 கருவேப்பிலந்தழை, சீரகம், கடுகு எல்லாம் தேவையானதை எடுத்துகிட்டு வடைச்சட்டியை வச்சு ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய், கடுகு இதெல்லாம் உள்ளே போட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாயையும் போட்டு கூடவே கருவேப்பிலை ஒரு 5-6 கொத்து எல்லாம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கி விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் உள்ளே போட்டாச்சு. அப்படியே பெரிய வெங்காயம் பொன் நிறமாக மாறுற வரைக்கும் அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு. ஆக்சுவலாக pallipalayam வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு மிளகாயில் தான் பண்ணுவாங்க. பட் நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பச்சை மிளகாயில் பண்ணியிருக்கு. அப்படியே நம்ம வெட்டி வச்சு கழுவி வச்சுருக்கிற கறியை எடுத்து உள்ளே போட்டாச்சு. போட்டு அப்படியே ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு ஒரு 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு அப்படியே ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, நல்லா பெரட்டி மூடி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷங்க கறி வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு தரமாக ரெடி ஆயிரும். பேருக்கு ஏற்ற மாதிரியே கறி பச்சை கலரில் தான் வரும். இறக்குறப்ப ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை போட்டு மறுபடியும் இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, சூடான சுவையான மணமான pallipalayam பச்சை மிளகாய் pallipalayam சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.